Hello,
SIM card customer care பேசுகிறேன் சார்.
ஆ சார், ரொம்ப நாள் உங்களுக்கு தான் வெயிட் பண்றேன். சொல்லுங்க சார்.
நம்பரை வேறு கம்பெனி சிம்முக்கு எதுக்கு சார் மாற்றுனீங்க?
ஆமாங்க சார், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஆஃபர் விலையை ஏத்திக்கினே போறீங்க. அதான் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க சிம் கம்பெனியை மாத்திட்டோம்.
சார், இப்போ உங்களுக்கு கம்மி விலைக்கு நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க சார்.
நோ கஸ்டமர் கார்டா கொஞ்சம் கூட நான் கொஞ்சம் பேசுறேன்.
ரீசார்ஜ் விலையை குறைச்சிட்டாங்களாம். இந்தா.
யோ, ஓனர் வீட்டு ஃபங்க்ஷனை நான் வெளியே ஏத்துவேன், ஃபங்க்ஷனு முடிஞ்சு ஆஃபர்ன்ட்டு வெளியே கம்மி பண்ணுவேன். எங்களை பார்த்தா கேன கூ கூ மூட்டை மாதிரி தெரியுதா?
யோ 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 யோ, அநியாயத்துக்கு விலையை ஏத்துறீங்களே, நீங்க வேணா காசு கொடுக்குறீங்களா? நாங்க ரீசார்ஜ் பண்ணிக்கிறோம்.
நோ, அந்த போனை விட, நான் கூட பேசுறேன்.
வா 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 வா, குறா குறா குறா, நீ ஒரு ரெண்டு வார்த்தை பேசு.
சார் சார் ஹலோ
யோ, என்ன நிறைய இருக்குது, வளகாப்பு இருக்குது, குழந்தை பிறந்த நாள் இருக்குது, காது குத்துக்கிறது.
ஆமா, இது எல்லாத்துக்கும் நீ விலையை ஏத்துனாக்கா எங்க நிலைமை என்ன ஆவறது?
மாமா மாமா ஏன்ட்டு விடு, ஏன்ட்டு விடு.
சார், அதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
வாடா வாடா.
எவன் போட்டு துட்டு, எவன் பம்ஷன் நடத்தது? ஆக்கோ ஜாக்கோ
உங்களை எல்லாரும் தள்ளி நீ எட்டி ஓதிக்கோ.
யோ, டாட்டா வராரு, உங்க எல்லாரையும் கதற விட போறாரு. நாங்கெல்லாம் சிம்மா மாத்தியாச்சு, மூடின்னு போனா வைடா.
துபாகூரு.
வாங்கடா போலாம், வாங்கடா போலாம், வாங்கடா போலாம்.